Praise the Lord. உயிர்த்த ஆண்டவர் உங்கள் கூட நடந்து வருவாருங்க. லூக்கா நற்செய்தி இருபத்தி நான்காம் அதிகாரத்திலே வசனம் பதிமூன்று முதல் படித்து பார்த்தா, ரெண்டு சீடர்கள் ஆண்டவருடைய கதை முடிந்து விட்டது என்று சொல்லி எருசலேமை விட்டு ஏறத்தாழ பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஊருக்கு சென்று கொண்டிருந்தனர். தூரமாக போயிட்டுருக்குறாங்க. தூரமாக போகக்கூடியவங்க பக்கத்தில் இயேசு நடந்து போகிறார். இன்று நாமும் நம் வாழ்க்கையில் வரக்கூடிய சில பிரச்சனைகள்னால, சில சூழ்நிலைகள்னால, சில கற்பனை செய்து பார்க்க முடியாத சில சிக்கல்களை தவிக்கிறதுனால தூரமாக போகக்கூடிய சூழ்நிலை வரலாம். எவ்வளவு தூரம் போனாலும் உங்களை அவர் விட மாட்டார். ஆண்டவர் விட்டு எவ்வளவு தூரம் போனாலும் உயிர்த்தவர் உங்களை விட மாட்டார். உங்கள் கூடவே வருகிறார், உங்கள் கூடவே வருகிறார். விரக்தியின் எல்லையில் இருக்கக்கூடியவர்களுக்கு, வறுமையின் எல்லையில் இருக்கக்கூடியவர்களுக்கு, வறுமையிலே சிக்கி தவிக்கக்கூடியவர்களுக்கு, எல்லாரும் இருந்தும் யாரும் இல்லையே என்ற உணர்வில் இருக்கக்கூடியவர்களுக்கு இயேசு கூட வருகிறார், கூட வருகிறார். இங்கே அந்த ரெண்டு பேருக்கும் இறை வார்த்தையை இறை வார்த்தையை பரிமாறினார். அன்புக்குரியவர்களே, உங்கள் வாழ்க்கையில் இறை வார்த்தை நீங்கள் பரிமாறுங்க, இறை வார்த்தையை வாசிங்க. வெறுமையாக இருக்கலாம், இருள் இருக்கலாம், பகைமை இருக்கலாம், பல பிரச்சனை இருக்கலாம், சூழ்நிலைகள் எதுவாகவும் இருக்கலாம். ஆனால் இந்த இறை வார்த்தையை விட்டுடாதீங்க. இந்த இறை வார்த்தையை நீங்கள் பரிமாறுங்க. இறை வார்த்தையை பரிமாறும் பொழுது உள்ளே ஒரு நெருப்பு பற்றி எரியும். அந்த நெருப்பு தீமையை எரிக்கும். ஆகவே இறை வார்த்தை பிடிச்சுக்கோங்க, இறை வார்த்தையை பிடிச்சுக்கோங்க. இயேசு அவர்களோடு நடக்கும் பொழுது இறை வார்த்தையை பற்றி தான் பேசினார். ஆகவே இறை வார்த்தையை பற்றி பேசும்பொழுது ஒரு தெளிவு கிடைக்கும். அதற்கு பிற்பாடு அப்பத்தை உடைக்கிறார். ஆகவே முதல்ல இறை வார்த்தை பிடிச்சுக்கோங்க. இறை வார்த்தையை பிடிச்சுக்கிட்டு ஆலயத்துக்கு போய் பாருங்க. அப்பொழுது அப்பத்தை உடைக்கும் பொழுது கண்கள் திறக்கப்படும். இன்று பலருடைய கண்கள் திறக்கப்படாததுக்கு காரணம், பல திருப்பலிகளே பங்கு பெற்றும் கண்கள் திறக்கப்படலையே, இதயம் திறக்கப்படலையே, ஒன்றும் நடக்கவில்லை என்று சொல்லப்போனால் இறை வார்த்தை உள்ளே போகலப்பா. இறை வார்த்தை உள்ளே போகணும். அந்த ரெண்டு பேருக்குள்ள இறை வார்த்தை போச்சு. இயேசு அப்பத்தை பிட்ட பொழுது என்ன ஒரு தெய்வீக அனுபவம். அப்பத்தை பிடும்பொழுது தெய்வீக அனுபவம் கிடைக்கணும் சொல்லப்போனால் இறை வார்த்தையை பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய உள் அறைக்குள்ள இறை வார்த்தையை பகிர்ந்து கொடுத்து பாருங்களே, பெரிய காரியம் நடக்கும். உயிர்த்தவரை சுவைக்க வேண்டும் என்றால், உயிர்த்தவரை அனுபவிக்க வேண்டும் என்றால், உயிர்ப்பின் மாட்சி குடும்பத்தின் உள் அறையை நனைக்க வேண்டும் என்றால் இறை வார்த்தையை பரிமாறுங்கள். இறை வார்த்தையை கேளுங்க, இறை வார்த்தையை வாசிங்க, இறை வார்த்தையை வாசித்து கொண்டே இருங்கள். உங்கள் இதயம் பற்றி எரியும். உங்கள் வாழ்க்கையின் உள்ளறையில் இருக்கின்ற தேவையற்ற எல்லா விஷயங்களும் பற்றி எரிந்துவிடும். உயிர்ப்பின் மகிமை துளிகள் குடும்பத்தின் உள் அறையை நனைக்கும். உயிர்ப்பின் மகிமை துளி உங்கள் குடும்பத்தை நனைக்க விசேஷமாக ஜெபிக்கிறேன். இந்த இறைவார்த்தை கேட்கக்கூடிய எல்லா குடும்பங்களுக்காகவும் என்னுடைய தனிப்பட்ட ஜெபத்திலும் எங்கள் குடும்ப ஜெபத்திலும் ஒவ்வொரு நாளும் நான் பங்கு பெறக்கூடிய திருப்பலியிலும் இதை கேட்கக்கூடிய ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். உங்கள் குடும்பங்களுக்குள்ளே உள்ளறையிலே இறைவார்த்தை விதைக்கப்படுகிறது. உயிர்ப்பின் துளிகள் பூத்து குலுங்குகிறது. உங்கள் உள்ளறை உயிர்த்த ஆண்டவரின் மகிமையால் நனைகிறது. அந்த உயிர்த்த ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். உங்கள் வாழ்க்கையிலே மரணித்து மரணித்து போன சூழ்நிலையெல்லாம் உயிர்ப்பிக்கச் செய்வார். நம்பிக்கையோடு இருங்கள். ஆண்டவருடைய கிருபை உங்களை மூடும். இறைவார்த்தை பற்றி கொள்ளுங்கள். எனக்காகவும் உங்கள் மனசுக்குள்ளே கொஞ்சம் ஜெபிச்சு கொள்ளுங்கள். Praise the Lord.